ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
4000 5000
4000 5000
பென்ஷன் தானே வாங்குகிறான்.
பென்ஷன் தானே வாங்குகிறான்.
10 ஆண்டு காலமாய்
10 ஆண்டு காலமாய்
பென்ஷனே உயர்வில்லை.
பென்ஷனே உயர்வில்லை.
ஏறுது ஏறுது விலைவாசி.
ஏறுது ஏறுது விலைவாசி.
ராக்கெட் வேகத்தில் ஏறுது.
ராக்கெட் வேகத்தில் ஏறுது.
4000 5000 ரூபா.
4000 5000
பணத்தை வெற்றி செலவழிப்பார்.
பணத்தை வெற்றி செலவழிப்பார்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே.
பேசி முடி, பேசி முடி,
பேசி முடி, பேசி முடி.
போக்குவரத்து தொழிலாளியை,
போக்குவரத்து தொழிலாளியை
கோரிக்கையை பேசி முடி,
கோரிக்கையை பேசி முடி.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்,
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்த பாதிப்பினால்,
வேலை நிறுத்த பாதிப்பினால்
பொது மக்கள் பாதிப்பு,
பொது மக்கள் பாதிப்பு.
அதை நாங்கள் விரும்பவில்லை,
அதை நாங்கள் விரும்பவில்லை,
அதை நாங்கள் விரும்பவில்லை,
அதை நாங்கள் விரும்பவில்லை.
வேலை நிறுத்த காரணமா,
வேலை நிறுத்த காரணமா
போக்குவரத்து கழகமும்,
போக்குவரத்து கழகமும்
தமிழக அரசும் தான்,
தமிழக அரசும் தான்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே.
10 ஆண்டு போராட்டம்,
10 ஆண்டு போராட்டம்,
10 ஆண்டு போராட்டம்,
10 ஆண்டு போராட்டம்.
பஞ்சப்படி உயர்வில்லை,
பஞ்சப்படி உயர்வில்லை,
பஞ்சப்படி உயர்வில்லை,
பஞ்சப்படி உயர்வில்லை.
2018
2018
அண்ணா திமுக ஆட்சியிலே,
அண்ணா திமுக ஆட்சியிலே
வேலை நிறுத்தம் செய்த போது,
வேலை நிறுத்தம் செய்த போது,
வேலை நிறுத்தம் செய்த போது,
வேலை நிறுத்தம் செய்த போது
திராவிட முன்னேற்ற அரசாங்கமே,
திராவிட முன்னேற்ற அரசாங்கமே,
விடியல் அரசு, விடியல் அரசு,
விடியல் அரசு, விடியல் அரசு
என்று ஸ்டாலின் சொன்னாரே,
என்று ஸ்டாலின் சொன்னாரே.
100 நாளில் பிரச்சனையை,
100 நாளில் பிரச்சனையை
தீர்ப்பேன் என்று சொன்னீங்க,
தீர்ப்பேன் என்று சொன்னீங்க.
மூன்றாண்டு ஆயாச்சு,
மூன்றாண்டு ஆயாச்சு,
மூன்றாண்டு ஆயாச்சு,
மூன்றாண்டு ஆயாச்சு.
பிரச்சனையே தீரல,
பிரச்சனையே தீரல.
வேடிக்கை வாக்கும் பெரியோரே,
வேடிக்கை பார்க்கும் பெரியோரே,
வேடிக்கை வாக்கும் பயணிகளே,
வேடிக்கை பார்க்கும் பயணிகளே,
உங்களுக்காக உழைத்திட்டோம்,
உங்களுக்காக உழைத்திட்டோம்.
30 ஆண்டா உழைத்திட்டோம்,
30 ஆண்டா உழைத்திட்டோம்.
பென்ஷனே இல்லைங்க,
பென்ஷனே
எங்களுக்கு வழங்க வேண்டிய
எங்களுக்கு வழங்க வேண்டிய
எந்த பணமும் கொடுக்கல.
எந்த பணமும் கொடுக்கல.
எல்லா துறைக்கும் கொடுக்கறாங்க.
எல்லா துறைக்கும் கொடுக்கறாங்க.
எல்லா துறைக்கும் கொடுக்கறாங்க.
எல்லா துறைக்கும் கொடுக்கறாங்க.
மின்சாரத்துக்கு கொடுக்கறாங்க.
மின்சாரத்துக்கு கொடுக்கறாங்க.
பிடபிள்யூக்கு கொடுக்கறாங்க.
பிடபிள்யூக்கு கொடுக்கறாங்க.
ஆசிரியருக்கும் கொடுக்கறாங்க.
ஆசிரியருக்கும் கொடுக்கறாங்க.
காவல்துறைக்கும் கொடுக்கறாங்க.
காவல்துறைக்கும் கொடுக்கறாங்க.
போக்குவரத்து மட்டுக்கு
போக்குவரத்து மட்டுக்கு
இல்லைன்னு சொல்றாரு.
இல்லை என்று சொல்றாரு.
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
உந்தன் போக்கு சரியில்லை.
உந்தன் போக்கு சரியில்லை.
உந்தன் போக்கு சரியில்லை.
உந்தன் போக்கு சரியில்லை.
போக்குவரத்து கழகம் என்பது
போக்குவரத்து கழகம் என்பது
பறந்து விரிந்த கழகங்க.
பறந்து விரிந்த கழகங்க.
20,000க்கும் மேற்பட்ட
20,000க்கும் மேற்பட்ட
பேருந்துகள் ஓடுது.
பேருந்துகள் ஓடுது.
அன்று கலைஞர் காட்டினார்.
அன்று கலைஞர் காட்டினார்.
போக்குவரத்து கழகத்தை
போக்குவரத்து கழகத்தை
உருவாக்கிய கலைஞரே.
உருவாக்கிய கலைஞரே.
இன்று நடப்பது தெரியுமா?
இன்று நடப்பது தெரியுமா?
தந்தை வழியில் மகன் செல்லாமல்.
தந்தை வழியில் மகன் செல்லாமல்.
தந்தை வழியில் மகன் செல்லாமல்.
தந்தை வழியில் மகன் செல்லாமல்.
போக்குவரத்து கழகங்கள்.
போக்குவரத்து கழகங்கள்
சீரழிவு பாதையிலே.
சீரழிவு பாதையிலே
போகிறதே, போகிறது.
போகிறதே, போகிறது.
ஓய்வு பெற்ற தொழிலாளி.
ஓய்வு பெற்ற தொழிலாளி.
பிஎஃப் பணம் எங்கே எங்கே?
பிஎஃப் பணம் எங்கே எங்கே?
15,000 கோடி ரூபாய்.
15,000 கோடி ரூபாய்.
பிஎஃப் பணம் 15,000 கோடி ரூபாய்.
பிஎஃப் பணம் 15,000 கோடி ரூபாய்.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
கழகங்கள் நடத்த வழி இல்ல.
கழகம் நடத்த வழி இல்ல.
போக்குவரத்து கழகங்கள்.
போக்குவரத்து கழகங்கள்
15,000 கோடி ரூபாயை.
15,000 கோடி ரூபாயை
எடுத்து செலவு செஞ்சிருச்சு.
எடுத்து செலவு செஞ்சிருச்சு.
ஓய்வு பெற்ற தொழிலாளியை.
ஓய்வு பெற்ற தொழிலாளியை
வெறும் கையோடு அனுப்புது.
வெறும் கையோடு அனுப்புது.
வெறும் கையோடு அனுப்புது.
வெறும் கையோடு அனுப்புது.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்
1.5 லட்சம் கோடிங்க.
1.5 லட்சம் கோடிங்க
கடனாக இருக்குதுங்க.
கடனாக இருக்குதுங்க.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
அன்றைய தினமேவே.
அன்றைய தினமே
பண பலன் அனைத்தையும்.
பண பலன் அனைத்தையும்
வழங்குதே, வழங்குதே.
வழங்குதே, வழங்குதே.
பாரபட்சம் ஏனுங்க?
பாரபட்சம் ஏனுங்க?
போக்குவரத்து தொழிலாளியை.
போக்குவரத்து தொழிலாளியை
பிடிக்கலையா, பிடிக்கலையா?
பிடிக்கலையா, பிடிக்கலையா?
பிடிக்கலையா, பிடிக்கலையா?
பிடிக்கலையா, பிடிக்கலையா?
இரவு பகலால் ஓடுகின்றான்.
இரவு பகலாக ஓடுகின்றான்.
இரவு பகலாய் ஓடுகின்றான்.
இரவு பகலாக ஓடுகின்றான்.
தீபாவளியே இல்லைங்க.